இன்னைக்கு நம்மளுடைய SM trending டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வீடியோவை நீங்க யார் பார்த்தாலும் கண்டிப்பா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நான் காமிக்கிறேன் பாருங்க, கீழே ஹைப்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படி இல்லை கீழே நமக்கு அந்த லைக் இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, டவுன்லோட் ஷேர்லாம் இருக்குது, அதுலயே பாத்தீங்கன்னா ஹைப்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஹைப்பை வந்து டச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பாயிண்ட்ஸ் வரும். அதை நீங்க டச் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போறது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான வீடியோ, நிறைய பேருக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும். இதை பத்தி நிறைய பேருக்கு நாலேஜ் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா போய் சேரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஹைப் பண்ணுங்க. அப்படி இல்லை கீழே வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து அதை ஸ்வைப் பண்ணீங்கன்னு சொன்னா 2 டாட் இருக்கும், அதை ஸ்வைப் பண்ணீங்கன்னா அதுல ஹைப் இருக்கும், அதை வந்து டச் பண்ணுங்க. நீங்க கமெண்டும் பண்ணுங்க கண்டிப்பா. அப்பதான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன்ல போகும். எதுக்காக நான் இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோக்குமே நான் இந்த மாதிரி பேசுறது கிடையாது. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். டீட்டெயில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ housingloan எடுத்துப்பாங்க தெரியுமா? மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து லோன் எடுத்து வீடு கட்டுறது, வீட்டு மேல லோன் எடுக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க RBI. RBI ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. இந்த வருஷம் மட்டும் 4 தடவை இந்த ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க.
2025ல பிப்ரவரி மாதம் 6.50 இருந்த வட்டியை 0.25% குறைச்சி 6.25% ஆகவும், ஏப்ரல் மாதம் மறுபடியும் 0.25% குறைச்சி 6% ஆகவும், ஜூன் மாதம் 0.50% குறைச்சி 5.50% ஆகவும், இந்த டிசம்பர்ல 0.25% குறைச்சி 5.25 ஆகவும் வந்து வட்டி விகிதத்தை RBI வந்து குறைச்சிருக்கு.
6.50 அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் தொடக்கத்துல 2025 தொடக்கத்துல இருந்திருக்கு. 4 முறை குறைச்சி இப்ப வந்து 5.25 வந்து குறைச்சிருக்காங்க. கடைசியா 5.50 இருந்ததா 5.25 குறைச்சிருக்காங்க. இதனால குறுகிய கால கடன், அதாவது 20 வருஷங்களுக்கு housingloan எடுத்துப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது பொருந்தும். யாருக்கெல்லாம் முக்கியமானு பாத்தீங்கன்னா, பிக்சடா இல்லாம ஃப்ளோட்டிங்ல வந்து வட்டி வாங்கியிருப்பாங்க தெரியுமா. அதாவது பிக்சடுன்னா நிலையா ஒரே வட்டியில பண்ணாம ஃப்ளோட்டிங், அதாவது அப்பப்போ இருக்கிற நிலவரப்படி, சந்தை நிலவரப்படி வந்து ஃப்ளோட்டிங்ல வந்து வட்டி வாங்கியிருக்கவங்களுக்கு இது கண்டிப்பா வந்து பொருந்தும். இது வந்து நிறைய இஎம்ஐ வந்து மாத இஎம்ஐ காலம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து நீங்க எந்த பேங்க்ல லோன் எடுத்திருக்கீங்களோ அங்க போயிட்டு அந்த மேனேஜரை பார்த்து பேசுனீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய விளக்கத்தை அவங்க கொடுப்பாங்க. நீங்க வந்து நிறைய பேங்க்ல நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பெரும்பாலான வங்கிகள்ல அங்க இருக்கக்கூடிய வங்கி மேலாளர்கள் வந்து அங்க லோன் எடுத்த மக்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ரெப்போ வட்டி விகிதத்தை RBI வந்து குறைச்சிருக்காங்கிற தகவல் நமக்கு தரமாட்டாங்க. நம்மளுடைய லோன்ல வட்டியை குறைக்கவும் மாட்டாங்க. நம்மளா போய் கேட்டாச்சுன்னா எங்களுக்கு அப்படிலாம் குறைக்க மாட்டாங்க, புதுசா இப்போ லோன் எடுக்கிறவங்களுக்கு தான் குறைப்பாங்க, ஏற்கனவே லோன் எடுத்தவங்களுக்கு குறைக்க மாட்டாங்க அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. பட் நம்ம தான் அவங்கள்ட்ட பேசணும் போயிட்டு. நம்ம எந்த மாதிரி வட்டி எடுத்துக்கோம், ஃப்ளோட்டிங்ல எடுத்துக்கோமா ஃபிக்ஸடா எடுத்துக்கோங்கிற விஷயத்த எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். புதுசா வட்டிக்கு எடுக்க போறவங்களும் இந்த விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வட்டியை வந்து எப்பவுமே ஃபிக்ஸடா எடுக்காதீங்க, ஃப்ளோட்டிங்ல எடுங்க. அப்பதான் வந்து நமக்கு அப்பப்போ இருக்கிற நிலவரப்படி வட்டி குறைச்சாச்சுன்னா நமக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும் நமக்கு. அதனால இப்போ எதுவும் நிறைய பேருக்கு வந்து நாலேஜ் இருக்காது இல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வட்டி குறைக்கிறதோ கூட்டுறதோ எதுவுமே தெரியாது. அங்க இருக்கிற வட்டியே அந்த மாசம் மாசம் எவ்வளவு இஎம்ஐ கட்டுறாங்களோ அதை கட்டிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். அது குறையிறது எதுவுமே நமக்கு தெரியாமலே இருக்கு நிறைய பேருக்கு. சில மேலாளர்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ணிருக்காங்க, குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க நமக்கு. அதனால நீங்க எந்த வங்கியில லோன் வந்து வாங்கிருக்கீங்களோ அங்க போயிட்டு கண்டிப்பா இதை பத்தி பேசுங்க. ஒருவேளை அவங்க இது வரைக்கும் எங்களுக்கு என்ன தகவல் வரலன்னு சொன்னாங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் போய் பேசுங்க அவங்கள்ட்ட போயிட்டு. பேசும்போது அவங்க வந்து அந்த தகவலை சொல்லுவாங்க. உங்களுடைய வட்டி விகிதம் கண்டிப்பா குறையும். சரியா? அதனால நீங்க குறையறதுக்கு நீங்க அவங்கள்ட்ட பேசணும் போயிட்டு. பேசினா மட்டும்தான் இது வந்து தனி பினான்ஸ் கம்பெனிஸ் இருக்கு அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது வந்து வங்கிகள்ல, ரிசர்வ் பேங்க் கீழ இருக்கக்கூடிய வங்கிகள்ல மட்டும்தான் இது வந்து இந்த விஷயம் வந்து அப்ளிகபிளா ஆகும். கண்டிப்பா நீங்க யாராச்சும் லோன் எடுத்திருக்கீங்களா, housingloan எடுத்திருக்கீங்களா, இல்ல எடுக்க போறீங்களா, வீட்டு மேல லோன் எடுத்திருக்கீங்களா, வீடு கட்டுறதுக்காக லோன் எடுத்திருக்கீங்களா, கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னாலும் கண்டிப்பா அவங்கள்ட்ட சொல்லுங்க.